நம்பர் 9, وجعلته بينكم محرما. இப்போ ஜால பற்றி உள்ள சட்டம் இது ஒரு வந்தது இல்லையா, அதை பற்றி இப்போ டாக்டர் ஃபாசாப் எக்ஸ்ட்ரா டீடைல் சொல்றாங்க. ஜஅல ஹுனா மின் அஃபாலி தஹ்வீல் وهي بمعنى صير تنصب مفعولين أصلهما مبتدا وخبر نحو الخمر حرام جعل الله الخمر حراما. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு அந்த மேக் உள்ள அந்த மீனிங்ல கொடுக்குது. அப்படி வந்தால் ரெண்டு மஃபூல கொடுக்கும். ஒரிஜினலி பார்த்தா முப்ததா கபர் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அல் ஹம்ரு ஹராமுன். இப்போ ஜால யூஸ் பண்ணீங்கன்னா ஜால அல்லாஹு அல் ஹம்ர ஹராமன். இது நம்ம பார்த்தோம். ஜாலுக்கு நாலு விதமான சட்டங்களை பார்த்தோம். அது ஒரு நாள் பார்த்துருக்கோம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து செய்யற அது இந்த இடத்துல மீனிங் பிமானா it renders or it cause to become. So அந்த மீனிங்கை கொடுக்கும்போது ரெண்டு வித மஃபூல கொடுக்கும். சரிங்களா? கீழே கூட அந்த 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. இது உங்களோட கவனத்துக்கு இன்ஷா அல்லாஹ். Yes, so to cause something, to become something. இதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஜஅல் ஹம்ர ஹராம். நெக்ஸ்ட் وفي التنزيل குர்ஆன் நம்ம பார்க்க முடியும். அலம் தரவு கைஃப ஹலகல்லாஹு சபஅ சமாவாத்தி திபாக وجعل القمر فيهن نورا وجعل الشمس سراجا. ஸோ இங்கே ஜஅல வந்திருக்கு. அல் கமர் மஃபூலும் பி 1, நூரன் ஓகே ரெண்டாவது. அதே மாதிரி ஜஅல ஷம்ஸ 1, சிராஜன் 2. ரைட், அதுவும் வந்து the first point, first aspect. But wallahi ja'ala lakum al-arda bisatan, ja'ala lakum al-arda bisatan, al-arda 1, bisatan 2, object 1, object 2. Number 3, walau sha'a Allahu laja'ala an-nasa ummatan wahidatan. Again ja'ala an-nasa 1, ummatan 2, wahidan not for ummatan. ரெண்டாவது மீனிங் வத்தாத்தி ஜஅல பிமானா தன்ன. ரெண்டாவது மீனிங் தன்னோட மீனிங் குறிக்குது. அப்படி வரும் ஜஅல. வஹிய மின் அஃபாலி ருஜ்ஹான். It is among the afal rujhan. நஹ்வ ஜஅல் மலாயிகத அல்லதீன ஹும் இபாதுர் ரஹ்மானி இனாசா. ரெண்டாவது point, to think to think, அதுதான் தன்னு. இந்த சென்ஸ்ல என்ன செய்யும்? ரெண்டு மஃபூல் பிஹி எடுத்துக்கும்.
சரிங்களா? ஒன்று நீங்க பாருங்க, ஜஅலு ஜஅல ஃபேல் மலாயிகத مفعول به إناثا مفعول to object. So here جعل بهذين المعنيين من أخوات ظن. இந்த ஜஅல வந்து என்ன வருது? The meaning of min அஹ்வாத்தி தன்ன அந்த மீனிங்ல கொடுக்குது. அதாவது deem it deemed it to think அந்த இதுல கொடுக்குது. ஓகே, من أخوات ظن, from the sisters of Zanna. Next, وتكون أيضا من أفعال الشروع. Also it can be among the أفعال الشروع. أفعال to start, I mean to start. وتعمل حينئذ عمل كان, so that it functions like the function of the kana. نحو جعل حامد يضربني. Hamid started hitting me இல்லையா? அப்போ இந்த ஜால இப்ப என்ன வருது? அஃபால் ஷுரு இந்த அடிப்படையில் இங்க வந்து வருது. இது அடுத்த பாயிண்ட். டி வந்து அங்க கொடுத்துருக்காங்க முன்னாடி டு பிகின். அப்போ இந்த சென்ஸ்ல வந்து இது it's like கான மாதிரி யூஸ் பண்ணணும். இஸ்மு கான, கபர் கான. கபர் வந்து வெர்பல் சென்டென்ஸாக இருக்கணும் வித் முதாரி, வித் வெர்ப் முதாரி. அதுவும் நம்ம பார்த்துருக்கோம். கபர் வந்து இது ஹாமிதுன் இஸ்மு கான, எதிர்புனி கபருக்கான. பட் எதிர்ப்புக்கான வெர்பல் சென்டென்ஸாக இருக்கணும். அந்த வெர்பல் சென்டென்ஸும் முதாரியா பயன்படும். وقد مرت بك في درس سابق. ஓகே, ஸோ இது முக்கியமான பாயிண்ட். பாயிண்ட் நம்பர் 3. பாயிண்ட் 1 بمعنى صير, பாயிண்ட் நம்பர் 2 بمعنى ظن, point number 3 and the verb is now will come under afal shuru. Afal shuru மாதிரி இருக்கும். Like best example, جعل حامد يضربني. Hamid started hitting me. Hamid வந்து என்ன செஞ்சான்? என்னை அடிக்க ஆரம்பிச்சான். நெக்ஸ்ட் وتأتي بمعنى أوجد وهي فعل تام وتنصب مفعولا واحدا كما في قوله تعالى الحمد لله الذي خلق السماوات والأرض وجعل الظلمات والنور. To create அந்த மீனிங்ல தரும். அப்படி வரும்போது ஒரு ஃபேலை வந்து என்ன செய்யும்? மஃபூல் ஆக்கும். எக்ஸாம்பிள் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹலக ஸமாவாத்தி வல் அர்த. இங்க பாருங்க, வஜஅல துலுமாத்தி வன் நூர, ஒரு ஃபேல் வந்து மன்சூப் ஆகும்.
ஓகே, இது பேஸ்ட் ஆன் இப்போ அதோட எக்ஸாம்பிள் இருக்கு. ஐயன் மானா ஜஅல ஃபீமா யஅதி, point out the meaning of the ஜஅல in following sentence. இப்போ எந்த மீனிங்ல ஜஅல இங்க வந்து வரப்போகுது அதை நம்ம வந்து பார்க்கணும். ஜஅல முதரிசு யஷ்ரஹு அத்தர்ஸ. இப்போ இந்த இடத்துல வந்து என்னது மின் அஃபாலி ஷுரு, teacher started explaining the lesson. அப்போ இது வந்து based on the text book it is point number 3. தக்குன் ஐதன் மின் அஃபாலி ஷுரு இல்லையா, அந்த உங்களுக்கு இந்த கான அந்த சென்ஸ்ல வருது. ஸோ அதுக்கு இஸ்மு வந்து அல் முதரிஸ், ஹபர் வந்து ஜும்லா ஃபேலியா, அது வந்து ஜும்லா ஃபேலியா கண்டிப்பாக அதோடைய ஃபெயில் வந்து முதாரியாக இருக்குது. ஸோ பேஸ்ட் ஆன் கீழே பார்த்தீங்கன்னா point number D, based on book is point number 3. Next, வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில, and we have made you as nations and tribes. ஷுஊபன் வஜஅல்னாக்கும். அப்போ இங்கே கிரியேஷன் ஔஜது, இந்த fourth point based on lesson fourth point அதோட ஒரு sorry I mean to say first one வஜஅல ஷம்ஸ சிராஜன் இருக்கு, அதே மாதிரி தான் வஜஅலக்கும் அர்த பிசாத்தன், அதே மாதிரி வஜஅல்னாக்கும் ஷுஊபன், கும் வந்து மஃபூல் பிஹி 1, ஷுஊபன் மஃபூல் பிஹி நம்பர் 2. ஓகே, ஜஅல அல்லாஹு அல் ஹவா வல் மா, இது ஒரே ஒரு மஃபூல் பிஹி கொடுக்குது. அல்லாஹ் ஹஸ் கிரியேட்டட், அப்போ அந்த ஔஜத மீனிங்ல வருது. ஃபிலும் தாமுன், அப்போ ஒரு மஃபூல் பிஹி, மா வந்து மாதூஃபுனால ஹவா. சரிங்களா? Next number 4, قال المدرس للطالب أجعلتني مديرا. The teacher said to the student, do you think I am a headmaster? அப்போ ஜன்ன குறிக்கிறது. இங்கே based on the lesson it is point number 2. சரிங்களா? Point number 2. So இப்போ 4 பாயிண்ட்டும் கொடுத்துட்டாங்க இங்கே. ஃபர்ஸ்ட் அந்த அஃபால் ஷுரு டைப்ல வருது, ஐ மீன் கான இஸ்முக்கான ஹபருக்கான வருது. ரெண்டாவது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஜாலினாக்கும் ஷுபர் கபாயில், ரெண்டு மஃபுலும் பிஹி. மூணாவது ஜாலல்லாஹ் ஹவா வல் மா ஔஜத மீனிங் ஃபோர்த் பாயிண்ட்ல இருக்குது. கால் முதரிசு அலி தாலிப் அஜாலதி முதீரன் தன்னை குறிக்கிறது.
Clear? Okay. Next. خفايا يا متكلم مفتوحة مع اسم آخره ألف أو ياء ساكنتان نحو عصايا فتايا دنيايا يدايا غسلت يدي. So கஃபாயா வந்து my back, நம்மளோட பெரடின்னு சொல்லுவோம் தமிழ்ல, back of the neck part. So கஃபா plus யா இங்கே வருது. இந்த யா முத்தகலிம் ஃபதா வந்துடும். காரணம் வந்து அங்கே முன்னாடி லெட்ரு அலிஃபோ அல்லது யா சாக்கினா வந்தால் என்ன ஆயிரும் உங்களுக்கு? அந்த யா வந்து மஃப்தூஹா மாறிடும், ஃபதா வந்துடும். நஹுவ அசா பிளஸ் யா அசாயா, ஃபதா பிளஸ் யா ஃபதாயா, துன்யாயா எதாயா, கசல்து எதையா. Okay, next number 11, the last page of this particular lesson. تمرين شفوي, oral تمرين. يسأل كل طالب زميله, ஒவ்வொரு மாணவர் என்ன செய்யணும்? கலீக் கிட்ட சொல்லணும். மத்தா இஸ்தைக்கல்த, when did you get up, ஒமன் ஐ கதக்க, and who got you up, நீங்க எப்ப தூங்கி இருந்துச்சீங்க, உங்களை யார் எழுப்பி விட்டா அப்படின்னு கேட்கணும். கேட்டு நம்ம பழகணும். மத்தா இஸ்தைக்கல்த ஒமன் ஐ கதக்க. So form 10, form 4. Istaiqadha is form 10, Aikada is form 4. Number 12. هاتي مضارع الأفعال الآتية: غلب، حبط، كسى، أفطر، أسر، أقرض، اقترض. இது முதாரை கொண்டு வரணும். சரிங்களா? غلب يغلب، حبط يحبط، كسى يكسو، أفطر يفطر، أسر يسر، أقرض يقرض، اقترض يقترض. First غلب، حبط، كسى base form, after form number 4, أسر form number 4, أقرض form 4, اقترض form افتعل, that is form 8. Okay. Next number 13. وذكر أبواب الأفعال الواردة في حديث أبي ذر. So Abu Dhar ரலியல்லாஹு சொன்ன ஒரு ஹதீஸ் ஒன்று இருந்துச்சு. அதுல உள்ள என்னென்ன அஃபால் இருக்கோ அதோட பாபு வந்து என்ன செய்யணும்? குறிப்பிடணும், மென்ஷன் பண்ணணும். அது சொல்றாங்க என்னென்ன பாபுல இருந்து வந்திருக்கு ஹதீஸ்ல. இஸ்தஹதா வந்துச்சு, இஸ்ததாமா வந்தது, ஹதா அஹதீக்கும் சொன்னாங்க அல்லாஹ். இஸ்தஹதுனி அஹதீக்கும், you seek guidance from me, I will guide you. இப்போ இஸ்தஹதுனி இஸ்தஹத ஃபார்ம் 10, அஹதீக்கும் வந்து ஹதா யஹதி ஃபார்ம் 1. ஸோ அந்த மாதிரி அந்த ஹதீஸ் உள்ள அஃபால் வந்து நம்ம என்ன செய்யணும்? எடுத்து எழுதணும்.
Number 14. هاتي مفرد الحوائج حاجة الشرطة شرطي الجمع الكفاء حاجة is plural form حوائج. Next, شرطة شرطي plural form வந்து شرطة. ال كفي أكفاء singular كفاء كفاء plural form كفي அல்லது அக்ஃபா. Hawaij, we have brought here the mufrad hajatun hawaij singular form, plural form. Shurtatun shurtiyun shurtatun policeman. Haja hawaij needs necessary. Shurtina police, shurtatun policeman. Jammul kafa இதோடைய plural form. Kafa singular, plural kufin al akfa. இந்த கஃபா தான் வந்து உங்களுக்கு என்ன அலிஃப் லாம் இல்லாட்டி கஃபா plus யா முத்தகலிம் becomes கஃபா, அந்த back part of the neck. Okay, please note it down. Next, number 15. ما أصل تظالموا في قولي عليه الصلاة والسلام فلا تظالموا. So இது ஒரு important point. Do not oppress each other. ஒவ்வொருத்தருக்கும் என்ன செய்யக்கூடாது, அநியாயம் செய்யக்கூடாது சொல்லி வந்துச்சு. இப்போ ததாலமுடைய அசல் என்ன, ஒரிஜினல் என்ன? ததாலம முன்னாடி பார்த்துட்டோம். எத்த தாலமு தத்த தாலமு இதுதான் ஒரிஜினல். அந்த வரும்போது இல்லையா, அந்த அந்தும் வரும்போது அந்தும் ததாலமூன லாமு நாஹியா பயன்படுத்துறீங்க. பயன்படுத்தும் போது என்ன ஆகுது உங்களுக்கு வந்து இந்த எக்ஸ்ட்ரா தாவி எடுத்துடலாம். லாமு நாஹியாவதுனால இந்த மஜ்சூம் ஆயிடும். ஃபேல் முதாரி மஜ்சூமுன், ஃபேல் முதாரி மஜ்சூமுன் بحذف حرف العلة، sorry، بحذف نون. لا تظالموا فعل مضارع مجزوم بحذف النون. Okay, this extra ta is removed. Actual form is أنتم تظالمون. அதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த ததாலமு, originally ததாலம ததாலமு base form. Do not oppress each other. ஒரு ஒருத்தருக்கு ஒருவர் என்ன செய்யக்கூடாது? அநியாயம் செய்யக்கூடாது, அன்ஜஸ்டிஸ் செய்யக்கூடாது. நெக்ஸ்ட், يجمع عار على أورات على وزن فعلة يجمع الأسماء الآتية هذا الجمع. So عار على أورات، ஆரினோட plural form வந்து உராத், வசன் வந்து ஃபுஅலத்தின். அதே மாதிரி இப்ப கீழே உள்ளதும் சேம் வசன் உள்ளது தான். நம்ம அது கீ புக்லேயே பார்த்தோம். கடைசி பாயிண்டாக தான் கொடுத்துருக்காங்க. மாஷின் முஷாத்தின் மாஷின் முஷாத்துன் காதின் குதாத்துன் ஹாஃபின் ஹுஃபாத்துன் ஆரின் உராத்துன் வாலின் உலாத்துன். ஸோ மாஷின் முஷாத் காதின் குதாத் ஹாதின் ஹுதாத் ராமின் ருமாத் வாலின் உலாத் காசின் குசாத் ஹாஃபின் ஹுஃபாத். இங்கே கூட உங்களுக்கு இருக்கு, பார்த்து அப்படியே நீங்கள் எழுதிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லது ஷேர் பண்ண ரெக்கவரி லிஸ்ட்ல கடைசியில் இருக்கு, ஃபுல்லாக கடைசியில் வரும். இங்கே இருக்கு உலாத் ஹஃபாத் இருக்கு, பார்த்து எழுதிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். மாஷின் முஷாத் காதின் குதாத் ஹாதின் ஹுதாத் ராமின் ருமாத் வாலின் உலாத் காதின் குசாத் ஹாஃபின் ஹுஃபாத். ஸோ ஃபோலத்தின் வசனில் இன்ஷா அல்லாஹ் என்ன செஞ்சுக்கலாம், அதை நீங்கள் எழுதிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஃபுஅலத்துன். Next, last நவாசிபுல் ஃபெயில் முதாரி அர்பாத்து அஹ்ரூஃபின் here. The nawasib of fi'l mudari is four particles. They are and nawasib fi'l mudari, نواسب الفعل المضارع أربعة حروف هي أن، وهي حرف مصدر ونصب واستقبال نحو والله يريد أن يتوب عليكم سورة النساء. Number 2 لن، وهي حرف نفي ونصب واستقبال نحو قال إنك لن تستطيع معي صبرا، سورة الكهف. 3 كي وهي حرف مصدرية ونصب واستقبال نحو كيف نسبحك كثيرا، سورة طه. 4 إذن وهي حرف جواب وجزاء ونصب واستقبال نحو حامد سأزورك غدا إن شاء الله. خالد says إذن أنتظرك. So நம்ம ஆல்ரெடி கீழே பார்த்தது தான். நசப் செய்ய பார்ட்டிகல், ஃபெயில் முதாரி நசப் செய்ய பார்ட்டிகல் வந்து 4. அது என்னன்னா அன், லன், கை, இதன். ஸோ இதில் கைக்கும் இதனுக்கும் சில சட்டங்கள் இந்த பாடத்தில் வந்து ரொம்ப அழகா அப்துல் சார் கொடுத்துருந்தாங்க. இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம என்ன செஞ்சுக்கணும், ஃபுல்லாக நல்லா உள்வாங்கிட்டு நம்ம தமாரினை எழுதி பார்க்கணும். எழுதி பார்த்தோம்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு என்ன செஞ்சிடும், அது ஈஸியாகிடும் இன்ஷா அல்லாஹ். Alhamdulillah, by Allah's grace, we have finished this lesson. We stop here. Alhamdulillah, by Allah's grace and fadl, we have completed lesson number 25. Jazakumullah khairan for your active participation. Barakallahu feekum. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.